நம்ம இப்போ திருத்தணியில் இருக்கிறோம். திருத்தணியில் முன்னாள் ஜனதா சட்டமன்ற வேட்பாளரும் ஜனநாயக மக்கள் பாரத கட்சியின் தலைவரும் சமூக ஆர்வலர் திரு ஜனதா பாபுவை சந்திக்க வந்திருக்கிறோம்.
கட்சி ஆ. அரசியல் விமர்சகர்.
இன்று நம்ம அவர் வந்த காரணம் பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து திருவிழாங்காடில் தனுஷ் என்பவருடைய தனுஷ் மற்றும் விஜயாஸ்ரீ இவர் இருவரும் காதல் திருமணம் செய்து கொண்டு இவர் வந்து திருவள்ளூர் பகுதியில் வசித்து வருகிறார்கள். இந்நிலையில் இவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டிய காவல்துறை வந்து தனுஷ் அம்மா ஒரு புகார் தராங்க. அந்த புகார் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தனுஷுடைய தம்பியை வந்து கடத்தினு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி தனுஷுடைய அம்மா வந்து ஒரு ஹண்ட்ரட்ல வந்து காவலுக்கு ஒரு புகார் தராங்க. அந்த புகார் வந்து என்னுடைய சிறிய மகனை கடத்தினு போயிட்டாங்கன்ட்டு ஒரு புகார் தரப்போ அந்த புகார் வந்து அது வந்து போலீஸ் போகுது. அந்த போலீஸ் என்ன பண்ணுறாங்க, அந்த கடத்தப்பட்ட அந்த வாகனத்தை அவங்க அந்த இடத்துல டேஸ்ட் பண்ணுறப்போ அந்த வாகனம் ஏடிஜிபி ஜெயராம் அவருடைய வாகனம் என்று தெரிகிறது. அந்த வாகனத்தை வந்து அந்த அடிப்படையில் வந்து அந்த வாகனத்தை அவங்க டேஸ்ட் பண்ணுறாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த வழக்கில் வந்து மகேஸ்வரி என்று வந்து ஒருத்தர் வந்து அவங்க தலையிடுறாங்க. அதாவது அந்த பொண்ணு விஜயாஸ்ரீ பார்த்தீங்கன்னா வந்து அது வந்து தேனி மாவட்டத்தை சார்ந்த பொண்ணு. அது வந்து நாயுடு கமிட்டியில் மிகப்பெரிய ஒரு செல்வந்தர், ஐநூறு கோடிக்கு அதிபதியாக ஒரு பொண்ணு தான் அந்த விஜயாஸ்ரீன்றது. அந்த வந்து நாம நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவர். தனுஷ் என்பவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆச்சாரிய சமூகத்தை சேர்ந்தவர். இவர் திருவிழா பகுதியில் வசித்து வருகிறார். இவர் இருவருக்கும் பார்த்தீங்கன்னா வந்து இன்ஸ்டாகிராம் மூலயமாக காதல் ஏற்படுது. அந்த இருவரும் அந்த இன்ஸ்டா நான்காக தொடர்ந்து காதல் தருகிறார்கள். அது காதலுடைய அடுத்த கட்டமாக அவர் இருவரும் பதிவு திருமணம் செய்து கொள்கிறார்கள். இந்த திருமணத்தை பலமுறை அந்த பெண் வீட்டார் விஜயஸ்ரீ வீட்டார் தடுத்தார்கள். ஆனால் அதையெல்லாம் மீறி அவர்கள் திருமணம் செய்து கொண்டார்கள். இதையடுத்து விஜயஸ்ரீ குடும்பம் மகேஸ்வரி என்ற ஒரு காவலர் மூலமாக எப்படியாவது அந்த மகளை கூட்டு என்று ஒரு கருத்து சொல்லி அதற்காக வந்து அந்த மகேஸ்வரியாக ஒரு ஒரு அமௌண்ட் தராங்க. அந்த அமௌண்ட் ஐம்பது லட்சம் ஒரு கோடி ரூபான்னு சொல்றாங்க. அந்த அமௌண்ட் வந்து அந்த மகேஸ்வரி என்பவர் பார்த்தீங்கன்னா ஏடிஜிபி ஜெயராம் என்பவர் மூலியமாக இந்த பிரச்சனையை வந்து நீங்கள் முடிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த மகேஸ்வரியும் ஏற்கனவே ஏடிஜிபி ஜெயராம் வந்து எஸ்பி ஆகிறப்ப வந்து மகேஸ்வரி அங்கே காவலாக இருந்ததாக சொல்றாங்க. அந்த அடிப்படையில் வந்து அந்த மகேஸ்வரியும் ஜெயராம் நீண்ட கால தொடர்பு. அந்த அடிப்படையில் வந்து ஜெயராம் வந்து அவர் வந்து ஹெல்ப் கேட்குறாங்க. ஏடிஜிபி ஜெயராம் என்ன பண்றாருன்னா, பூந்தமல்லி சட்டமன்ற உறுப்பினர் திரு பூவை ஜெகன்மூர்த்தியிடம் இந்த குறித்து தகவல் பேசியதாக ஒரு தகவல் கூறப்படுகிறது. இந்த பிரச்சனை முடிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி அவர் பேசுனதா தகவல் சொல்றாங்க. அந்த அடிப்படையில் வந்து ஜெகன்மூர்த்தி வந்து சரி நான் பார்க்கன்ற மாதிரி அவர் ஆட்கள் அனுப்பி அந்த பையனை கடத்திட்டு வந்தாங்க. பாதி வழியில திருப்பி அந்த கார் வந்து அந்த பாதி வரப்போ அந்த கார் இறக்கி விட்டாங்க. அந்த கார் பார்த்தீங்கன்னா ஏடிஜிபிடைய காரு, அது அபிஷியல் கார் என்று சொல்றாங்க. அது அடிப்படையில் வந்து அந்த அம்மா தனுஷுடைய அம்மா கொடுத்த புகாரின் அடிப்படையில் வந்து போலீஸார் வழக்கு பதிவு செய்து ஏடிஜிபி ஜெயராமனையும் போய் மூர்த்தியும் அரெஸ்ட் பண்ணுவதற்காக போய் வீட்டுக்கு ஜெகன்மூர்த்தி போய்க்கிறாங்க. போகிறப்போ அங்கே ஜெகன்மூர்த்தி இல்லை, ஒரு ஐநூறு போலீஸ் வந்து அங்கே மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய லெவலில் இறக்கி அவரை கைது பண்ண போனாங்க. அவர் இல்லை. அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து ஹைகோர்ட்டில் வந்து ஹேண்ட் ஸ்டைல் பெயில் மூவ் பண்ணுறாரு. அங்கே நீதிபதி கூப்பிட்டு எங்க இதுமாதிரிலாம் வந்து பண்ணக்கூடாதுங்க, நீங்கள் போலீஸ்க்கு வந்து கோஆப்ரேட் பண்ண, நீங்கள் ஒரு எம்எல்ஏ அப்படின்ற மாதிரி அவர் சொல்லி நீங்கள் வந்து போலீஸ் விசாரணைக்கு நீங்கள் போய் கட்டுப்பட்டு நீங்கள் தனியாக போங்க போலீஸ் ஸ்டேஷனு அப்படின்ட்டு ஏடிஜிபி சொல்லிட்டாரு. இதை அடுத்து வந்து அது நீதிமன்றம் சொல்லிச்சு. இதை அடுத்து வந்து ஏடிஜிபி வந்து என்ன சொல்லலாம், ஏடிஜி தப்புன்னு சொல்லி நீதிபதி என்ன சொல்றாருன்னா, அவர் உடனடியாக நீ கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாருங்க. ஆக ஏடிஜிபி கைது பண்ணி திருத்தணி தச்சம் திருத்தணியில அவர் விசாரணை பண்ணிக்கிறாங்க. இதே சூழ்நிலை இன்னைக்கு வந்து பூவை ஜெகன்மூர்த்தி புரட்சி பார்த்தவர் ஜெகன்மூர்த்தியும் இன்னைக்கு திருவாலங்காடு போலீஸ் ஸ்டேஷன்ல விசாரணை பண்ணிக்கிறாங்க. இன்னும் சற்று நேரத்தில் அவர் வந்து கைது செய்யப்பட வாய்ப்புகள் அதிகம் என்று காவல்துறை தரப்பிலும் பத்திரிகை நிருபர் தரப்பிலும் கூறப்படுது. இது குறித்து நம்முடைய ஜனதா பாபுவிடம் கேட்கலாம். ஐயா, இந்த விஷயம் வந்து ஜனதா ஜெகன்மூர்த்தி அவர்கள் வந்து தற்போது கைது பண்ண வாய்ப்பு அதிகம் என்று அவர் விசாரணை இருக்கிறார்கள். அவர் கைது பண்ண வாய்ப்பு அதிகம் என்று தகவல் வருகிறது. இது வந்து அரசியல் பழிவான நடவடிக்கையா இல்லை அவர் அத்தகைய விஷயங்களை பண்ணுவாரா? இது குறித்து உங்க கருத்து சொல்லுங்க.
வணக்கம். மக்கள் தராசுடைய நிருபர் அவர்கள் என்னை வந்து ஒரு சமூக ஆர்வலர், அரசியல் விமர்சகர், முன்னாள் திருத்தணி தொகுதி சட்டமன்ற வேட்பாளர் என்ற அடிப்படையில் நான் மக்களுக்கு பரிச்சயமானவன் என்ற முறையில் பல போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி உண்ணாவிரதம் மக்களுக்காக, பொதுமக்களுக்காக மாநில மத்திய அரசுகளெல்லாம் கண்டித்தும் நலன்கள் வேண்டியும் திட்டங்கள் வேண்டியும் பல அறிக்கைகளும் கோரிக்கைகளும் எடுத்து அரசியல் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். யார் செய்தாலும் தவறு என்று சொல்வதைப் போல அதை மக்கள் தராசு நடுநிலை ஏடாக, நடுநிலை நிருபராக வந்து கொண்டிருப்பார். என்னிடம் கேட்டதற்கு நானும் நடுநிலையாக பதில் சொல்ல விரும்புகிறேன் பொதுமக்களுக்காக. இவர் கேட்ட கேள்விக்கு ஜெகன்மூர்த்தி அவர்கள் ஒரு பட்டியலினத்தைச் சேர்ந்த அம்பேத்கர் மக்கள் விடுதலை முன்னணி என்று அவருடைய உடன் பிறந்த மூத்த சகோதரர் பூவை மூர்த்தி அவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கமாக இருந்து பிறகு அவர் இருக்கும்போதே பல எம்பி நாடாளுமன்ற தேர்தலெல்லாம் போட்டியிட்டு நல்ல ஒரு அறிவுபூர்வமான மக்களுக்கு ஆற்ற செயலாற்றக்கூடிய சமுதாய மக்களுக்காக போராடி பல சாதனைகள் செய்துள்ளவர். பெரிய பெரிய தலைவர்களெல்லாம், பெரிய முதலமைச்சர்கள் எல்லாம் அவர்களெல்லாம் தெரிந்து கொள்ளக்கூடிய அவர்கள் நெருக்கமான தொடர்புடையவர். சமீபத்தில் அவர் இறந்து விட்டதினால் ஏற்கனவே நாடாளுமன்ற வேட்பாளராக எல்லாம் போட்டியிட்டிருக்கிறார். தோல்வி இருந்தால் கூட அவர் பிரபலமானவர். தமிழகத்தின் வட மாவட்டங்களிலே மிகவும் பிரசித்தி பெற்ற, பிறகு ஒரு நான்கு மாதத்திற்கும் பிரசித்தி பெற்ற ஒரு தலைவர், பட்டியலின மக்கத்தை சேர்ந்த புரட்சி பாரதியுடைய நிறுவனர் டாக்டர் பூவை மூர்த்தி அவர்கள். அவர் இறந்த பிறகு அவருடைய தம்பி அந்த இயக்கத்தை புரட்சி பாரதியுடைய அரசியலமைப்பு கட்சியை நடத்தி கொண்டு கடந்த இரண்டாயிரத்தி ஆறில் திமுகவுடைய கூட்டணியாக நின்று அரக்கோணம் தொகுதியில் பாராளுமன்ற தொகுதியில் சாரி சட்டமன்ற வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
சட்டமன்ற தொகுதி
அதற்கு பிறகு அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் பழனிசாமி அவர்கள் தலைமையில் நடைபெற்று கொண்டது கடந்த சட்டமன்ற தேர்தலில் இவர் குப்பம் என்ற கேவி குப்பம் என்ற அந்த தொகுதியில் சட்டமன்ற வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்றைய வரைக்கும் ஒரு பிரபலமான ஒரு பட்டியலத்தைச் சேர்ந்தவர்.
சட்டமன்ற தேர்தலில் கேவி குப்பம் கேவி குப்பம்
அவர் பூவை மூர்த்தி அவர்களுக்கும் இந்த பக்கம் எப்படிப்பட்ட தலைவர்களும் வர முடியாது. காரணம் என்றால் இவருடைய ஆற்றுகின்ற செயல், இவருடைய ஜூனியர்கள் தான் சொல்லணும். அப்படின்னா திருமாவளவன் மற்ற தலைவர்கள்லாம் தெரியாது இந்த பக்கம் யாருக்கும், சேக்கு தமிழரசனை தவிர யாருக்கும் தெரியாது. பல தலித் மக்கள் முன்னணி தலைவர்களாக இருக்கின்றாங்க. ஆனால் பட்டியலின மக்களுக்காக போராடிய பெரிய ஒரு தலைவர் யார் என்றால் அது பூவை மூர்த்தி அவர்கள். பட்டி தொட்டி எல்லாம் தெரியும் தமிழகத்தில் முடியும். அப்படிப்பட்ட ஒரு தலைவருடைய தம்பி இவரும் நல்ல செயலாற்றக்கூடியவர்கள். பட்டியலினத்தின் மக்கள் ஒரு எம்எல்ஏ அப்படின்ற போது நிறைய பேர் வந்து பட்டியலினத்தினர் தான் பார்க்குறாங்களே தவிர ஒரு எம்எல்ஏவை பார்க்கல. எத்தனையோ எம்எல்ஏக்களை சென்று அந்த தொகுதி எம்எல்ஏ, அவர் வேறு தொகுதி எம்எல்ஏ ஆக இருந்தால் அங்கே இருக்கின்ற ஒரு பகுதி இந்த இந்த ஒரு பட்டியல் மக்கள் தலைவராக இருந்தால் அவரிடம் முறையிட்டிருக்கலாம், இது போன்று இருக்கிறது, உதவி செய்வது தப்பு இல்லை. ஆனால் அவர் வந்து உடனடியாக அவர் ஒரு ரவுடி இப்படிலாம் சொல்லக்கூடாது. ஆனாப்பட்ட பூவை மூர்த்தி அவர்கள் இறப்பிற்கே கொடும்பாவியான ஒரு கடுங்கோல் துரோகியான நக்கீரனே ஒரு பேட்டியில் ஒரு ரவுடி இறந்து விட்டார் என்பது பக்கா தண்டனைக்குரிய ஒரு கேள்விக்குறியாக இருந்தது. அதன் பிறகு இப்போ இவரை சொல்வது மகா தவறான ஒரு ஒரு கேள்விக்குறியாகும். ஆக இவர் வந்திருக்கிறார் என்றால் இவர்கிட்ட முறையிட்டிருக்கலாம். இந்த திருவள்ளூர் பகுதியில் வாழ்ந்திருக்கின்றனால இவர் நேமம் பூந்தமல்லி நேமத்தில் இருக்கிறதுனால ஒரு பெரிய தலைவர் அப்படின்ற நிலையில் அவருக்கு நெருக்கமானவர்கள் சொல்லியிருக்கலாம், உதவி இருக்கலாம். தவிர அதற்கு காரணம் காவல்துறையே புகார் கொடுத்து காவல்துறையில் இந்த விஜயஸ்ரீ தனுஷ்ல புகார் கொடுத்து விஜயஸ்ரீ எல்லாம் கொடுத்துருக்காங்க.
மகேஸ்வரி, அதான் விஜயஸ்ரீ பண்ணுகிறா, மகேஸ்வரி என்று
ஆனால் இந்த பக்கம் ஏற்கனவே ஒரு எஸ்பி ஆக இருக்கும்போது J J D P Jayaraman A D G P Jayaram அவர்கள் எஸ்பி இருக்கும்போது கொஞ்சம் ஒரு பரிச்சயமாக ஏற்கனவே தற்சமயம் தற்காலிக
Jayaraman, A D G P Jayaram, A D G P Jayaraman பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார்.
பயணி நீக்கம் செய்யப்பட்டுள்ள மகேஸ்வரி என்பது மூலமாக இவர் விஜயஸ்ரீ அவர்கள் உதவி நாடியிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது அந்த உதவி என்ற மேலே சொல்லியிருக்கலாமே தவிர மற்றபடி இவர் ஒரு கட்ட பஞ்சாயத்து என்பது இன்னைக்கு யார் பார்த்தாலும் கட்ட பஞ்சாயத்து பண்ணுகிறான். அண்ணா திமுக சரி, திமுக சரி, எல்லா கட்சியிலும் சரி, கட்ட ஒரு பத்து ஒன்று தோதாலும் கட்ட பஞ்சாயத்து பண்ணுகிறான். அது த கட்சி தலைவர்களை பாதிக்காது. ஒரு தலைவர்கள் என்ற முறையில் கேட்டிருக்கலாம். ஒரு பெரிய தலைவர் அவர், ஒரு பெரிய தலைவர் இந்த மகேஸ்வரி என்ற ஒரு பணி நீக்கம் செய்யப்பட்ட ஒரு ஆய்வாளர் ஏடிபி ஜெய மூலமாக சொல்லியிருக்கலாம். தப்பு ஒன்றும் இல்லை. யார் எத்தனையோ பேர் பாருங்க, ஒரு மொழியில் ஒரு முதலமைச்சர்கிட்ட ஒரு மனு கொடுக்குறோம். முதலமைச்சர் என்ன பண்ணுவார், உடனே அந்த பகுதி மக்கள் யாராவது கூப்பிட்டு இந்த நம்ம கட்சிக்காரங்க யாராவது பாருங்க, அவங்களை உதவி செய்யுங்க. அதுக்காக வந்து முதலமைச்சர் மேலே மனு ஒரு கிரிமினல் ஆக்ட் எடுக்க முடியுமா? முடியாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி ஆறிலே ஜெகன்மூர்த்தி அவர்கள் அரக்கோணம் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் தேர்ந்தெடுக்கப்பட்டு வெற்றி பெற்றவர். அது அரசியலில் யாரும் நிலையானவர்கள் அல்ல. உடனே அவர் அதிமுக கூட்டணி வைத்திருந்தார். ஆக இது ஒரு அரசியல் சூழ்ச்சி. ஏனென்றால் ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் மட்டும் யாராவது தவறு செய்து விட்டாலும் ஒரு ஒரு நல்ல நிலையில் நாலு பேர் கூப்பிட்டு பேசினா ரவுடித்தனம் என்று ஒரு பறைசாற்றி கொள்கிறார். ஏன் எத்தனையோ பேர் இங்கே திருத்தணியில் பார்த்தீங்கன்னாக்கா, திருவள்ளூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா எத்தனையோ பேர் அது ஆளுங்கட்சியில் ஒன்றுத்துக்கு உதவாதவங்க கூட கட்ட பஞ்சாயத்து பண்ணுறான். காவல் நிலையத்தில் போய் பாருங்கள், நல்லவங்க யாரும் நல்ல தலைவர் யாரும் இல்லை. எல்லா கட்சியிலும் நல்ல தலைவர் இருக்காங்க. அங்கே நல்ல தலைவர்களே இருக்கிறது இல்லை. ரவுடிங்களும் பொறுக்கி பசங்க தான் போய் காவல் நிலையத்தில் வந்து பட்ட கட்ட பஞ்சாயத்து பண்ணுறான். ஆனால் இவர் ஒரு தலைவர், இவர் மீது பறைசாற்றி கொண்டு வேண்டுமென்றே செய்திருக்கின்ற ஒரு சூழ்ச்சி. சொன்னார் போல் எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்க. சரி, அந்த எஃப்ஐஆரில் ஒரு பேரில் அது சொல்லி முடியும்.
எஃப்ஐஆர் அவர் பேர் இல்லை, புகாரில் அவர் பேர் இல்லை, அந்த விட்டீங்களா?
ஆ ஆக அப்படி இருக்கும்போது அந்த புகார் மனு கொடுத்துருக்கிற விஜயஸ்ரீ கொடுத்துருக்கின்ற புகார் மனு மீது காவல்துறையை சேர்ந்தவர்கள் நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஒரு புகார் மனு கொடுத்தா காவல்துறை சேர்ந்தவர்கள் விசாரணை இல்லை இல்லை இருங்க இல்லை இல்லை விஜயஸ்ரீ என்பது யார் கொடுத்தது என்பது வெறும் ஒரு மனு தரக்கூடம்.
இல்லை விஜயஸ்ரீ தருவீங்க, அதாவது புகார்
விஜயஸ்ரீ மட்டுக்காக சொல்லலை. இந்த விஜயஸ்ரீ சம்பந்த் தமிழகத்தில் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க முடிச்சிடறேன் முடிச்சிடறேன் அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு மனு ஒரு கொடுத்துருனாக்கா காவல்துறை விசாரணை எடுக்கிறாங்க.
இல்லை, தனுஷுடைய அம்மா புகார் தராங்க. அம்மா அந்த அதில் வந்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெகன்மூர்த்தி பேர் இல்லை, ஜெகன்மூர்த்தி பேர் இல்லைன்றாங்க.
விசாரணை எடுக்கும்போது இப்போ நீங்கள் போனீங்கன்னாக்கா ஒரு ஒரு இதில் வந்து கட்சியில், ஏய் நான் எந்த கட்சிக்காரன் தெரியுமா, எவனோ ஒருத்தன் பண்ணிட்டு போடுவான், சும்மா சொல்லிட்டு போடுவான்.
அதில் ம்
அந்த மாதிரி இருக்கும்போது அந்த புகார் மனு கொடுத்து காவல்துறை நடவடிக்கை எடுக்கும்போது எஃப்ஐஆர் பதிவு பண்ணுறாங்க. ஒரு ஏழு பேர்லேயோ எட்டு பேர்லேயோ பதிவு பண்ணுறாங்க. சுமார் எனக்கு தெரிஞ்ச காலத்தில் அந்த ஏழு பேர் மேலே பதிவு பண்ணுறப்போ ஜெகன்மூர்த்தி பேர் கிடையாது. அவர் என்ன ரோட்டை சுற்றுறவர் ஒரு இதுவா ஒரு எம்எல்ஏ, ரெண்டு தடவை எம்எல்ஏ இருக்கிறாரு. ஒரு அப்பழுக்கப்பட்ட ஒரு நல்ல ஒரு பிரபலமான ஒரு புரட்சி பார்வை அரசியலமைப்பு கட்சி தலைவர்.
கட்சியுடைய தலைவர், தலித் மக்கள் தலைவர், அவர் தலைவர்
பட்டியலினம் சொல்லக்கூடாது, இனிமேல் வந்து பட்டியலினத்தை யாரும் சொல்லவே கூடாது. இதுவே வந்து அஃபென்ஸ். இன்னொரு தடவை தயவுசெய்து சொல்லி வைக்கிறேன், பட்டியல்ன்றது don't act the name is offence. அந்த மாதிரி சொன்னாவே இவர் வந்து புரட்சி பாரதம் மட்டும் ஒரு அரசியல் அமைப்பு கட்சி, அவருடைய நிறு தலைவர் நிறுவனர் வந்து அவங்க அண்ணன் இருந்தார்.
அவருடைய தலைவர் அவர்
இது வரைக்கும் ஏன்னா அவர் சொன்ன உடனே உடனே அவர் மீது ஒரு பாயிண்டாக்கா என்ன அர்த்தம்? ஒன்றும் இல்லை. இதுக்கு காரணம் என்னை கேட்டாங்க. இந்த மாதிரி ஒரு நடுநிலையா போய் விசாரிக்கிறாரு. என்ன ஏதுன்னு ஒருத்தர் ஒரு ஹெல்ப்காரன் ஒரு பஞ்சாயத்து தலைவர்கிட்ட போகிறாங்க. எத்தனையோ பஞ்சாயத்து தலைவர் கிராமத்தில் இருக்கிறார். கிராமத்தில் ஒரு பிரச்சனை யார்கிட்ட போவாங்க?
பஞ்சாயத்து தலைவர் தான் போவாங்க.
ஒரு பஞ்சாயத்து தலைவர் போவாங்க. இவர் இந்த தொகுதி எம்எல்ஏ இல்லைன்னா கூட ஒரு கட்சியுடைய தலைவர், அவருக்கு அந்த பகுதியில் எல்லா மக்களும் தெரியும். திருவிழாங்கடு சைடில் இருக்கிற திருவள்ளூரில் Tiruvallur district Nemam Poonamallee is one of the president. Native போது எல்லாரும் தெரியும். ஒரு இந்த மா மாலை சிலிண்டருங்க எடுத்துமே கொடுக்குறாங்க. சரி, அதன் மூலமாக தப்பு பண்ணல. உடனடியாக அதுக்கு கை கண்ணும் காதும் மூக்கு வச்சு ஆஹா ஜெகன்மூர்த்தி ரவுடின்னு சொல்கிறவங்க மேலே உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்.
நான் இப்போ சொன்ன மாதிரி ஒரு உதாரணம், ஒரு முதலமைச்சர்கிட்ட ஒரு பெட்டிஷன் ஒன்று போகுது, ஐயா இந்த மாதிரி சொல்லி, சரி கட்சி தலைவர் அனுப்புகிறாங்க, கட்சி தலைவருக்கும் அவர் திமுக கட்சி தலைவர், அவர்கிட்ட போகிறப்போ அந்த பகுதியுடைய செயலாளரோ வட்ட செயலாளரோ நகர செயலாளரோ மாவட்ட செயலாளரோ யார்கிட்ட கொடுத்தா இது என்ன பாருங்க, பொது பிரச்சனைன்னு போது அது என்னன்னு பாருங்க, நீ முடிஞ்ச உதவி செய்யுங்க அப்படின்ற லெவலில் செய்கிறப்போ போகிறாங்க. அதுக்கு முதலமைச்சரே வந்து கூட தீர்வு பண்ணலாம் அப்படி என்ற முறையில் தான் ஜெகன்மூர்த்தி போயிருக்கிறார். இது நல்ல உதாரணத்தை கவனிங்க. இது யாரும் இழிவுபடுத்துறதுக்காக இல்லை, ஒரு முதலமைச்சர் நிற்கிறதுல அவர் சட்டப்படி முதலமைச்சர்கிட்ட ஒரு மனு கொடுக்குறோம், சட்டப்படி அவர் முதலமைச்சர்லாம் கூட ஒரு கட்சி தலைவர் போல அவருக்கு கொடுக்குறாங்க. ஒரு திமுக சேர்ந்து ஒருத்தர் போய் கொடுக்குறாங்க, பிரபலமானவர் அவர், அவர் ஸ்டாலின் அவர் கொடுத்தாங்க, அவர் ஏதோ செய்வார். அந்த மாதிரி முறையில் ஒரு கட்சி தலைவர் போது எஸ்சி எஸ்டி மக்கள் தான் உலகத்திலே அதிகமான மக்கள், பலதரப்பான ஒரு தலைவர் இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு தலைவரில் வட மாவட்டங்களில் ஒரு பெரிய பிரப பிரபலமான ஒரு தலைவர் அவர். அவர் என்ன ரவுடி தினம் செஞ்சு போய்கின்ற ஒரு அவசியம் கிடையாது கிடையாது. எங்க கிளை இருக்குது, நகரம் இருக்குது, ஒன்றியம் இருக்குது, மாவட்டம் இருக்குது, எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஒரு தலைவரை நம்பி வர்றப்போ அவர் பார்த்து செய்யுங்கன்னு சொல்லி உடனே அது கண்ணும் காதும் ஊச்சி காவல்துறை வந்து என்ன பண்ணுறாங்களோ மற்றவங்களாம் செய்கிறாங்களோன்றதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் என்ன சொல்கிறேன், அவர் மீது பழி போடுவது பெரிய தவறு. அவர் மட்டும் இல்லை, எந்த ஒரு தலைவர் மேலேயே பழி போடு, எத்தனையோ பேர் பல பேர் சொல்லி
இது இது பின்னணியில் வந்து நீங்கள் அரசியல் பழிவாங்க நடவடிக்கை என்ன இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
உண்மையாக இருக்கும். காரணம் ஒன்று சொல்கிறீங்களுக்கு, கடந்த இரண்டாயிரத்தி ஆறில் பூவை ஜெகன்மூர்த்தி அவர்கள் யாருடைய தலைமையின் கீழே கூட்டணி வச்சாரு? இப்போ இருக்கின்ற நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய இருக்கும்போது ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து அப்போ இருந்தாங்க. ஸ்டாலினுக்கு ஓரளவு பரிச்சயமானவர், நல்ல. அப்போ பெரியவர் கருணாநிதி இருந்தார் அன்றைக்கு. கருணாநிதி அன்னைக்கு அரக்கோணம் சட்டமன்ற வேட்பாளர், கூட்டணி கட்சி தலைவராக இருக்கிறப்போ ஐயா பெரியவர் கருணாநிதி தான் இவர் பேர் முன்மொழிஞ்சு, யாருக்கு அது ஸ்டாலினும் உடந்து அதுக்கு இவர் பேர் முன்மொழி.
கூட்டணி கட்சி தலைவராக இருந்தார்.
அதெல்லாம் தப்பு எனக்கு தெரியும். நான் ஒரு மூத்த அரசியல்வாதி, எல்லா சமுதாயத்தினுடைய தலைவர்களையும் பார்த்துருக்கிறேன். அப்படிப்பட்டவர் தான் வருவாங்க. அரக்கோணம் வேட்பாளரை அவர் தேர்ந்தெடுத்து தொகுதி யார் ஆயிட்டார்? இவர் எம்எல்ஏ ஆயிட்டார்.
ம் எம்எல்ஏ அரக்கோணம் எம்எல்ஏ ஆயிட்டார்.
அப்படி நெருக்கமாக இருந்தாங்க. இப்போ இவர் கடந்த கால சற்று ஏன் அப்படி யோசிக்கிறேன்னாக்கா, நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஸ்டாலினை குறை சொல்லணுன்றது இல்லை. தயவுசெய்து முதலமைச்சர்கள் கவனித்து இங்கே தலித் மக்கள் எல்லாம் வந்து பழி வாங்கப்படுகிறது காவல்துறையில். இது காவல்துறையில் பின்னணி என்ன சாதி வெறி இருக்குன்றதான் நான் சொல்வேன். நான் உடனே வந்து ஸ்டாலின் ஐயா வந்து அவர், ஏன்னா அவரும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர். ஏன் பெரியவர் கருணாநிதியே சொல்லியிருக்கிறார், நானும் தாழ்த்தப்பட்டவன் தான், இறப்பதற்கு முன்பு சொல்லி. அப்படி இருக்கும்போது அரசியல் பின்னணி என்னன்னாக்கா, இவர் சும்மா இல்லாமல் இவர் கூட்டணிக்கு இவர் பேசுறார், திருமாவளவன் அவர் கூட்டணிக்கு அவர் பேசுறார். அண்ணன் தளபதி வாழ்க, கருணாநிதி கலைஞர் பெரியவர் வாழ்கன்னு அவர் சொல்றார். இவர் வந்து அம்மா வாழ்க அதெல்லாம் சொல்லலை. இப்படிலாம் நடக்குது. திமுகவை இந்த ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்று பேட்டி கொடுத்தனால் என்னமோ அரசியல் காழ்ப்புணர்ச்சி இருக்கலாம். தவறுதலாக இவருக்கு முதலமைச்சருக்கோ கட்சியினுடைய தலைவர் என்ற முறைக்கோ ஸ்டாலினுக்கு இவர் மீது ஒரு கீழ்த்தரமான ஒரு எண்ணத்தை உருவாக்க வெறுப்பு எடுக்கிற அளவுக்கு சொல்லியிருக்கலாம்.
வெறுப்பு இருக்கலாம், வெறுப்பு ஏற்படலாம், வெறுப்பு ஏற்படலாம்.
இதில் அரசியல் பழிவாங்கும் என்ற நோக்கமும் இருப்பது என்பதுதான் நான் சுட்டிக்காட்டி வருகிறேன். இதில் யார் யார் இதில் உடன்பட்டிருக்கிறாரோ தெரியாது, அவரை பேரை சேர்க்க வேண்டும் என்று. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா ஏடிபி ஜெயராமன் இவங்க இந்த மாலத்தி இவங்கெல்லாம் வந்து மகேஸ்வரி இவங்கெல்லாம் போது, ஆனால் சம்பந்தப்பட்ட விஜய் ஸ்ரீயோ தனுஷோ இவர்கள் மீது எந்த விதமான புகாரும் இவர் பேரை சேர்க்கலை, புகார் மனுவில் சேர்க்கலை.
மகேஸ்வரி, தனுஷோ, ஆமாம்,
அப்படி இருக்க பட்சத்தில் அவர் எப்படி குற்றவாளி? அவர் குற்றவாளி என்று சொல்வதே தவறு. ஆனால் ஒரு பெரிய தலைவரை வந்து அழைத்து செல்வது பெரிய தவறு. நாளைக்கு ஆளுங்கட்சி இல்லாதப்போ ஒன்று சொல்றேன் கேட்டுங்க, எப்படி அரசியல் தாழ்ப்புணர்ச்சி மிக மிக முக்கியமான ஒரு சமாச்சாரத்தை சொல்றேன். ஆளுங்கட்சியாக இருக்கிறப்போ முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் மறைந்த அம்மா ஜெயலலிதா அவர்கள் முதல் முதல்ல முதலமைச்சராக வராங்க. ஏற்கனவே சட்டமன்றத்தில் இந்த அம்மாவை புடவை பிடிச்சி கீச்சது இதெல்லாம் பார்த்துட்டு இந்த அம்மா அதே மனசில் உள் வாங்கி வச்சுக்கின்னு கருணாநிதி ஐயாவை அரெஸ்ட் பண்ணாங்க. அப்போ என்ன நடக்குது? இந்த பழி வாங்கணும், சம்மந்தமே இல்லை. அவர் கட்டின அலறல் சத்தம் தமிழ்நாடு எங்கும் ஒலிச்சுது. அப்ப அவர் அலறல் மட்டும் கேட்கணும், ஒரு பட்டியல் இனத்தை சொல்லக்கூடிய தப்பு அது. ஒரு அரசியல் கட்சி தலைவர் இவரும், இவரை விசாரணை கொண்டு போறது தவறு. விசாரணை யாரு கூட கூட்டு போகலாம், எங்க விசாரிக்கணும், எப்படி விசாரிக்கணும்? வெடிகாலில் வந்து கூப்பிடுறாங்க. அப்படிதான் ஐயா கருணாநிதி கூட நடந்தது. புரியுதுங்களா? எப்படிப்பட்ட தலைவராக இருந்தாலும் அவரும் மனுஷன்தான், இவரும் மனுஷன்தான். ஜனநாயகத்திலே ஆண்டவன் ஆளாதவன் எல்லாமே ஒரே ஈக்குவல் தான். ஏன் இந்த உதாரணம் சொல்றேன்னாக்கா, இதில் அரசியல் தாழ்ப்புணர்ச்சியும் இருக்கிறது. இவர் இப்படி பேசுறாரு, ஏங்க கூட்டணி கட்சிக்கு பேசுறாரு, கருத்து சுதந்திரம் இல்லையா? திமுக எத்தனை தடவை வந்து ஆளுங்க பழைய ஆளுங்கட்சியும் நரேந்திர மோடியும் ஏன் சோனியா காந்தி பத்தி எத்தனையோ விமர்சனங்கள் அப்பெல்லாம் கேட்பார். யாரு? இப்ப இருக்கிற முதலமைச்சரும் பெரியவர் கருணாநிதி. கருத்து சுதந்திரம் இருக்கக்கூடாதா? உடனே எங்க மேல கேஸ் பாயுமா? அந்த அடிப்படையில் பேசியிருக்கு. பேசக்கூடாதுன்னு ஒரு சட்டம் கிடையாது. இது ஜனநாயக நாடு. பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் இது ஜனநாயக, is Indian political தான் வச்சிருக்காரு தவிர இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் இது தனி மனிதனுடைய சட்டம் இல்லை. ஆக யார் எது வேணாலும் பேசலாம். எத்தனையோ வழக்கு தொடர்ந்தார் ஸ்டாலின் ஐயா அவர்கள். என்னங்க, ஏன் எங்களுக்கு சட்டமன்றத்தில் பேசுகிறது? ஆ உடனே இந்த இந்த குற்றம் செய்து உடனே வழக்கு போடுவாங்க. அது எத்தனையோ வழக்கெல்லாம் வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அது மாதிரி ஜெகன்மூர்த்தி பேசுவது அவருடைய இயல்பு. அவர் சார்ந்திருக்கிற கூட்டணிக்கு ஏன் திருமாவளவன் பேசுறாரு, அவரை பற்றி நம்ம பேசலாமா? அவர் ஒரு தலைவர்ன்ற மாதிரி அவர் கூட்டணிக்கு அவர் பேசுறாரு. ஆ
இப்போ திமுக ஆட்சியில் தொடர்ந்து வந்து தலித் அமைப்பு தலைவர்கள், தலித் மக்கள் தொடர்ந்து தாக்கப்படுகிறார்கள், அவர் மீது வழக்குகள் பதியப்படுகிறது.
ம்
இதனுடைய முக்கிய காரணம் எதுவாக நினைக்கிறீங்க?
இது முக்கிய காரணம் யாருன்னா, நான் ஸ்டாலின் ஐயா குறை சொல்ல டைரெக்டாக சொல்ல மாட்டேன், இன்டைரக்டாக கூட சொல்கிறதுக்கு எப்படின்னாக்கா, இவர் கீழே இறங்குகின்றாங்க பாருங்க மினிஸ்டருங்க, நிறைய ஜாதி வெறி பிடித்த மினிஸ்டர்லாம் இருக்காங்க. அவர் சொல்ல முடியாது. இந்த சமுதாயத்தினுடைய ஒரு சகோதரியை தான் கட்டினுக்கிறார். யாரு? ஸ்டாலின். அந்த உணர்வு அவருக்கும் இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. இல்லைன்னா அந்த இந்த எஸ்சி எஸ்டி ஓட்டெல்லாம் அவருக்கு விழாது. புரியுதுங்களா? அது எந்த கட்சினா கூட்டணி வச்சுக்கிட்டோம், அது அப்பாற்பட்ட பிரச்சனை. எஸ்சி எஸ்டி ஓட்டு வந்து விழுனா இந்த சமுதாயத்தில் அவர் அவருடைய மனைவியும் ஒரு சகோதரி, அந்த அடிப்படையில் இருந்தா. ஆனால் அவர் கீழே இருக்கிறாங்க பாருங்க மினிஸ்டருங்க, அத்தனை பேருமே ஜாதி வெறி பிடித்தவன் தான். பட்டியலினத்த மக்கள் உயர்வாக. ஏன் அப்படி பார்த்தாக்கா திருமாவளவன் எங்கேயோ இருக்கணும். அவர் வேணா சொல்லிக்கலாம், எனக்கு பதவி வந்து பெரிய சமாச்சாரம் இல்லாமல் இவ்வளோ சமானம். பதவி இல்லாமல் எவனுமே வாழ முடியாது. பதவி இல்லாமல் கட்சியிலையும் பதவி இல்லாமல் இருந்துருவார் அவரு. சாதாரண தொண்டரை வாழ முடியுமா? முடியாது. ஆக ஸ்டாலின் ஐயாவுக்கு சொல்லி கொடுக்குறதெல்லாம் யாருன்னா இங்கே இருக்கிற மினிஸ்டருங்க தான். அத்தனை பேரும் நாயுடுங்க மினிஸ்டருங்க. நோட் பண்ணிங்க, இன்னைக்கு மந்திரி சபையில் இருக்கிற அத்தனை மினிஸ்டருங்களும் செவன்டி ஃபைவ் பர்சன்ட் யார் யாருன்னா நாயுடுங்க தான் இருக்காங்க.
பெரும்பான்மையாக.
இந்த அம்மா நாயுடு இனத்தை சேர்ந்தவங்க. யாரு? விஜயஸ்ரீ என்றவர் நாயுடு இனத்தை சேர்ந்தவங்க. இதுக்கு இந்த அம்மாவுக்கு லிங்க் எல்லாம் என்ன பெரிய கோடீஸ்வரி. ஆனால் அந்த அம்மா புகார் மனுவில் இவர் பேர் சேர்க்கலையே. இப்போ விசாரணை அடிப்படை கைது செய்யக்கூடிய நடவடிக்கைனாக்கா அது பழி வாங்கும் படம் தான் சொல்லணும். அது தவறு, இது தொடரக்கூடாது. நீங்களும் கேட்டிருக்கிறீங்க, ஸ்டாலின் ஐயா கேட்டிருக்கிறீங்க, அதான் கடந்த ஆட்சி காலத்தில் எங்களை பழி வாங்கினவங்க பேச கொடுத்துக்கு சுதந்திரம் கூட, அந்த தவறை நீங்கள் செய்யக்கூடாது. தயவு செய்து அவர் வந்து ஒரு ஒரு மாநில தலைவர் அவர், அது மட்டும் இல்லை தேசிய தலைவர் தான் சொல்லணும். It's one of the not only is a state party, is a Puratchi Bharatham. Bharatham meaning national. அது உருவாக்கிட்டு போயிட்டார் பூவையார் மூர்த்தி அவர். பூவை மூர்த்தி அவர்களுடைய இறப்பு கூட ஸ்டாலின் வந்து போனார் வந்து போனார். எல்லாம் வந்து கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் மனித நேசம். ஆக தயவுசெய்து முதலமைச்சர் அவர்கள் இவர் மீது விசாரணை என்று வரும்போது அது உடனடியாக காவல்துறைக்கு கண்டித்து அவரை எந்த விதத்திலும் அவமானப்படுத்துவது செய்வது ஒரு இழிவு செயலாக நான் நினைக்கிறேன்.
நன்றி. இதுவரை நம்ம கேட்டோம், புரட்சி பாரத் ஜெகன்மூர்த்தி அவர் மீது போடப்பட்ட வழக்குகள் அரசியல் காழ்ப்புணர்ச்சியாகவும் இல்லை ஜாதி ரீதி வெறியாகவும் அது உச்சக்கட்டமாகவும் அது நடந்திருக்கக்கூடும் என்று கூறுகிறார்கள். அவர் உண்மையாகவே இது தவறு செய்ய வாய்ப்பு இல்லை. எங்கிருந்தோ அது உயர் ஜாதியினர் உயர் ஜாதி அமைச்சர் மூலமாக இத்தகைய நடவடிக்கை நடந்திருக்கும் என்று கூறப்படுகிறது. ஆகவே ஜெகன்மூர்த்தி அவர் மீது விரைவில் அதுடைய அந்த நடவடிக்கை நீதிமன்றம் மூலமாக அது விரைவில் வெளிப்படும். அப்போது யார் குற்றவாளி என்று அப்போது நமக்கு தெரியும். நேற்றைய தினம் புரட்சி பாரத கட்சியுடைய தலைவர் ஜெகன்மூர்த்தி தனுஷ் என்பவருடைய அம்மா கொடுத்த புகாரின் அடிப்படையிலே கடத்த என்று கடத்தப்பட்ட புகாரின் அடிப்படையிலே அவரை நேற்று திருவாலங்காடு காவல்துறை விசாரித்தார்கள். அதே போன்று அதற்கு கார் வழங்கினார் என்று ஏடிஜிபி ஜெயராம் அவர்களே திருவாலங்காடு காவல்துறை விசாரணை செய்தார்கள். இந்த நிலையில் நேற்று வந்து ஊடகங்கள் மற்றும் பல்வேறு தகவல்கள் இருவரும் கைது செய்யப்பட்டார் என்று ஒரு தகவல்கள் தெரிவிக்கப்பட்டது. நாமும் நம்முடைய செய்தி வெளியிட்ட போது அத்தகைய வாய்ப்புகள் இருக்கும் என்று கூறியிருந்தோம். ஆனால் நேற்று கடைசியில் அவர் வந்து இருவரும் விடுவிக்க வீட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்டார்கள். இதற்கு பிறகு அவர் மீண்டும் விசாரணைக்கு ஆஜராகலாம், இல்லை என்றால் இது ஒரு கடைசியாக இருக்கலாம் என்ற சூழ்நிலையில் இது குறித்து வந்து நாம் தகவல்கள் கடைசியாக கிடைத்த தகவல் அடிப்படையில் அவர்கள் அனுப்பி வைக்கப்படுவார்கள். ஏடிஜிபிக்கு மீண்டும் பணி வர வாய்ப்புள்ளது. உச்ச நீதிமன்றம் நாளை வந்து தமிழக அரசு வந்து அதன் வேகத்தை ஏன் அவர் மீது நீங்கள் அத்தகைய நடவடிக்கை எடுத்தீர்கள், அது குறித்து மீண்டும் அவர் பணி செய்ய வாய்ப்புள்ளதா என்பது குறித்து பதிலளிக்க கூறினார்கள். நாளை தமிழர் சார்பில் பதிலளிக்கிறதாக கூறியிருந்தார்கள். இது கடைசி நேரத்தில் இதனுடைய அந்த அந்த இருவருடைய கைதும் தள்ளி வைக்கப்பட்டது. இது குறித்து நாம் திரு ஜாதபாவிடம் கேட்கிறோம். ஐயா, கடைசி நேரத்தில் அவர் தள்ளி வைக்கப்பட்டது. நேற்று நம்ம ஒரு தகவல் சொல்லியிருந்தோம். ஆனால் நம்ம தகவல் சொன்ன ஒரு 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 நேரத்துக்கு பிறகு வந்து அவங்க இருவரும் வந்து ஜெகன்மூர்த்தி திருவாரூர் காவல்துறை விசாரிக்கப்பட்டு அனுப்பி வைக்கப்பட்டார். ஏடிஜிபியும் வந்து விசாரித்து அனுப்பி வைக்கப்பட்டார். இந்த சம்பவம் கடைசி நேரத்தில் நடக்கிறது. அந்த சம்பவம் வந்து எதை எதை குறிக்கிறது? இது வந்து இது குறித்து உங்க கருத்து சொல்லுங்க.
நேற்றைய தினம் நாங்கள் இந்த பேட்டியின் வாயிலாக அறிவித்திருக்கும் போது ஒரு சமுதாய கட்சி தலைவர் மட்டுமல்ல, பட்டியல் என்ற பேச்சுக்கு இனிமேல் இடம் இல்லை. இனிமேல் அவர் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர், புரட்சி பாரதத்தினுடைய தலைவர். புரட்சி பாரதம் ஒரு அரசியல் கட்சி, அது ஜனநாயக முறைப்படி எல்லா மதத்தைச் சேர்ந்தவர்களும் இருக்கார்கள். அப்படிப்பட்ட ஒரு தலைவரை வந்து என்ன காரணத்திற்கு திடீர் என்று அவரை கைது செய்து அழைத்து சென்று விசாரணை அடிப்படையில் செய்திருக்கிறார். அதை பற்றி நேற்று நாம் விரிவாக சொல்லிவிட்டோம். இதற்கு முதலமைச்சருக்கு எந்த தகவல் அடிப்படையில் இது சென்றது, அல்லது முதலமைச்சருக்கு இது சென்றதா இல்லையா, இல்லை காவல்துறை மட்டும் அவரை அழைத்து கொண்டு வந்து விசாரணை செய்தார்களா என்பது என்று வந்து புரியவில்லை. புரியாத புதிராகவே இந்த கைதின் அடிப்படை விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் நேற்றைய எத்தனையோ மணி கணக்கில் அவரை அழைத்து வந்து விசாரணை செய்தார்கள். ஏடிஜிபி ஜெயராமனையும் விசாரணை செய்திருக்கிறார்கள். செய்த பிறகு அவர்கள் என்ன சென்றால், இவருக்கு வந்து ஒளிநாடா மூலம் ஐ மீன் அவர் போன்ல தொடர்பு கொண்டதுக்கான எவ்வளோ நேரம் பேசுனா என்ன பேசுன்னு கொண்டு விசாரிச்சிருக்கார். மேலும் என்ன நடந்ததோ தெரியவில்லை. முதலமைச்சருக்கு பார்வை சென்றதோ அவர் கருத்து சென்றதோ உடனடியாக அவர் இருவர்களும் விடுவிக்கப்பட்டு தற்காலிகமாக விசாரணையிலிருந்து விடுவிக்கப்பட்டு அனுப்பிவிட்டார்கள்.
மீண்டும் வந்து மீண்டும் விசாரணை
அனுப்பிவிட்டார்கள். அனுப்பிய பேரில் மீண்டும் காலை நாங்கள் செய்தியை பார்த்து கொண்டிருக்கும் போது பலவிதமான செய்திகள் பார்க்கும் அல்லவா, ஒரு அரசியல் தலைவர் என்ற முறையில் அவர் மட்டுமல்ல, நாங்கள் அரசியல்வாதி என்ற முறையில் பார்க்கின்றோம். அப்போது இந்த செய்தியில் எஸ்பி அவர்கள், இந்த மாவட்டத்தினுடைய திருவள்ளூர் மாவட்டத்துடைய எஸ்பி அவர்களை நிருபர்கள் கேட்ட கேள்விக்கு அவர்களை இருவரும் மீண்டும் விசாரணைக்கு வர சொல்லியிருக்கிறோம். தற்காலிகமாக தான் நான் அனுப்பிச்சிருக்கிறோம்.
அதனால் அவங்க எந்த நேரத்திலும் விசாரணைக்கு வர வேண்டும், அவர்களே விடுவிக்கப்படவில்லை என்று அவர் பேட்டி கொடுத்திருந்தார். பேட்டி இருக்கிறது, பாலிமர் செய்தி நாங்கள் பார்த்திருக்கிறோம், அதனால் பார்க்கிறோம். ஆனால் நிருபர் கேட்ட கேள்விக்கு அவர் பதில் அளித்து விட்டார். அதன் அடிப்படையில் மீண்டும் நாங்கள் அந்த செய்தியில் பார்க்கும்போது ஏடிபி ஜெயராமனுடைய தம்பி மேல்முறையீட்டு அனுப்பியிருக்கிறார். மேல்முறையீடு சுப்ரீம் கோர்ட் அனுப்பிச்சிருக்கிறதுனால உடனடியாக சுப்ரீம் கோர்ட்டு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. ஏடிபி ஜெயராமனை ஒரு உயர் பதவியில் இருப்பவரை எந்த அடிப்படையில் நீங்கள் அவரை பதவி நீக்கம் செய்திருக்கிறீர்கள், அவர் உடனடியாக அவருடைய பதவி அவருக்கு ரத்து செய்த ரத்து செய்த பதவி மீண்டும் அவருக்கு கொடுக்க வேண்டும், அவர் விசாரணை அடிப்படையில் என்ன நடவடிக்கையும் எடுக்கலாதுன்னு சொல்லி ஒரு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். அது முதலமைச்சர் என்ன நடவடிக்கை எடுப்பார் என்பது பிறகுதான் தெரியும். அதே போன்று பூவை ஜெகன்மூர்த்தி அவர்களுக்கும் மேல்முறையீடு அனுப்பிச்சிருக்கிறார். ஏன்னா அவருடைய வழக்கறிஞர்கள் பேட்டி கொடுத்திருக்கிறார்கள், இது சட்டப்படி தப்பு, மனித உரிமை ஆணைக்கு அனுப்புவோம், தேசிய வன்கொடுமை சட்டத்திற்கு அனுப்புவோம் நாங்கன்னு சொல்லி பேட்டி கொடுத்துருக்கிறாங்க. என்னவோ இன்றைக்கு வந்து இதுவரை அவர் அனுப்பிச்ச பூவைமூர்த்தி விசாரணை அடிப்படையில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். மீண்டும் விசாரணைக்கு அழைக்கப்படவில்லை, அது ரத்து செய்யப்படலாம். அதன் அடிப்படையிலே இன்றைக்கு புகார் கொடுத்த அந்த விஜயஸ்ரீ என்பவரும் பாதிக்கப்பட்ட அந்த நபர்கள் மனு கொடுத்தார்களே, புகார் மனு, அதன் அடிப்படையில் தான் விசாரணைக்கு அழைத்திருக்காங்க. அவங்க சொல்லிட்டாங்க ஜெகன்மூர்த்தி அவர்களுக்கு இதுல எந்த விதமான சம்மந்தம் இல்லை. உடனே போலீஸ் அவர்கள் கேட்கிறாங்க, அவர் யாராவது மிரட்டினாங்களா அவங்கள அப்படின்னு. மிரட்டலை, அவங்க சொல்லிட்டாங்க, தீர்க்க தரிசனமா சொல்லிட்டாங்க. உலகமே பார்த்து கொண்டிருக்கிறது, பல கோடி மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். புகார் அளித்தவர்கள் பூவை ஜெகன்மூர்த்தி அவர்களுக்கு எந்த விதமான சம்பந்தமும் இல்லை, நாங்கள் இப்போது வழக்கை திரும்ப பெற்றுக் கொண்டோம், முற்றுப்புள்ளி வைத்து விட்டார்கள். முற்றுப்புள்ளி வழக்கு நாங்கள் திரும்ப பெற்றுக் கொள்ளும் முடிந்து விட்டது. இதன் அடிப்படையில் தான் காவல்துறை ஜெகன்மூர்த்தி அவர்கள் ஒரு மாநில தலைவரை அழைத்துக் கொண்டு வந்து விசாரணை. இனி என்ன செய்வார்கள் என்று தெரியவில்லை. ஆக முதலமைச்சர் தலையிட்டு காவல்துறை மொத்த ஒரு டிபார்ட்மெண்ட் யாருக்கு இல்லைன்னா முதலமைச்சர் தான் இருக்கு. ஆக அப்படிப்பட்ட தலைவருக்கு இனிமேல் எந்த தலைவருக்கும் இது மாதிரி அழைப்பு வேண்டுமென்றே வந்து காவல்துறை வந்து வந்து விசாரணை செய்யாமல் இருக்க மாண்புமிகு தமிழ் அவர்களை கேட்டுக்கொள்கின்றோம். அதன் அடிப்படையில் பூவை ஜெகன்மூர்த்தி அவர்கள் இதன் பின்னணி அரசியல் இருக்கலாம் என்றுதான் நாங்கள் நினைக்க தோன்றுகிறது. ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு கட்சி தலைவரும் இதன் பின்னணியில் இவரை கைது செய்வதற்கு அரசியல் பின்னணி இருக்கிறது என்றுதான் நாங்கள் திடமாக நம்பிக்கொண்டிருக்கிறோம்.
ஐயா, நீங்க சொன்னீங்க, கண்டிப்பா இதுதான் அரசியல் இருக்கலாம். இது குறித்து வருகின்ற நாட்களில் எத்தகைய சம்பவம் நடைபெறும் என்பது குறித்து நாம் வந்து தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.